அமெரிக்காவிலிருந்து முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம LPG வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எண்ணெய் சார்ந்த விஷயங்களை நமக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஓடிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக பிப்ரவரிலேருந்து எண்ணெய் வளங்களை நம்ம வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமாக வந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுன்னா இப்போ எல்பிஜியுமே வந்து பண்ண போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 22 லட்சம் டன் LPG வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிறோம். ஏறக்குறைய நம்ம இதில் பாதிக்கு பாதி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது இறக்குமதி அளவில். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தேவையில் ஒரு 50% நம்ம இப்படி இருந்து பூர்த்தி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்தியாவின் மொத்த இறக்குமதியில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 10% அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பல்வகைப்படுத்தப்பட்டது. அதாவது பர்டிகுலராக ஒரே ஒரு கண்ட்ரிலேருந்து நம்ம வாங்க முடியாது. ஐ மீன் ஏதாவது ஒரு எக்கனாமிக் வார் மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும் சரி, ட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி ஆகட்டும் சரி, அந்த மாதிரி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு சிக்கலை ஏற்படுத்துன்ற ஒரு காரணத்துக்காக பல நாடுகள்கிட்ட இருந்து நம்ம வந்து LPG பிரித்து பிரித்து வாங்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு முன்னேற்பாடாக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இதில் யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முன்னணி நிறுவனங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த LPG இறக்குமதியை வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகுது. யாருக்கு எவ்வளோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்னும் தெரியவே இல்லை. இது எப்போத்துலேருந்து நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இது வந்து அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.